இந்த மாதிரி சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுறோம், எல்லா மக்களுக்குமே அது போய் சேரட்டும், பெனிஃபிட்டாக இருக்கட்டும், எல்லாருமே அதில் வந்து நிறைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அதில் என்ன தான் கஷ்டம் இருக்குன்னு தெரியல. ஏன்னா நான் வந்து இப்போ ஃபோர் டாப்பிக்கை ட்ரிபிள் நைனுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் நிறைய பேருக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை ஆஃபர் போட்டிருந்தேன். அப்பையும் ஒருத்தவங்க அந்த மாதிரி தான் கேட்டாங்க, நீங்கள் இப்படியெல்லாம் கம்மியான பட்ஜெட்டில் ஆஃபர் போட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரிலாம் ஜாயின் பண்ணுவாங்களா, இவ்வளோ பேருக்கு வந்து நீங்கள் எடுப்பீங்களா, அந்த மாதிரி ஒரு மாதிரி கொஷின் கேட்குறீங்க. எனக்கு புரியல. நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் உங்களுடைய இதில் நிறைய ஆஃபர்ஸை கொடுங்க. ஏன் நான் ஏதாவது கொடுத்தேன்னா வந்து கேட்குறீங்கன்னு எனக்கு புரியல. அதே மாதிரி தான் ஃப்ரீயாக கிளாஸ் போட்டாலும் வந்து கேட்க வந்துடுறாங்க. என்னன்னே எனக்கு புரியல. ஆனால் நான் இப்படி தாங்க, நான் என்ன நம்பி வரவங்களுக்கு எல்லாருக்குமே ஃப்ரீ கிளாஸும் போடுவேன், அஃபோர்டபுள் ரேஞ்சில் கிளாஸஸ் ஃபீஸும் போடுவேன். ஸோ அவங்களுக்காக என்ன வேணாலும் நான் செய்வேங்க. என்னை நம்பி வர்றவங்கள நான் கைவிட மாட்டேன். அந்த மாதிரி தான் நான் நியூ இயருக்கு அவங்க ஒரு தொழில் தொடங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஆஃபர் ஒன் மந்த் வரைக்குமே இருக்குது. கண்டிப்பாக ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம வேலை என்னமோ அதை நம்ம பார்த்துட்டே இருக்கணும். யாருக்காகவும் நம்ம கவலைப்படக்கூடாது. அந்த மாதிரி தான் நான் என்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.